உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் டாக்டர் சதீஷினுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். Happy new year. இந்த 2024ஆம் ஆண்டினுடைய முதல் மாதமாகிய இந்த ஜனவரி மாதத்தினுடைய பலன்கள் தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச மனையிலும், மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருடத்தினுடைய தொடக்க நாளிலே, அதாவது சிம்ம மனையில பூரம் நட்சத்திரத்தில் வீற்றிருந்தும், கன்னி மனையில் கேது பகவானும், அதே சமயத்தில் விருச்சிக மனையில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார். அந்த சுக்கிர பகவானானது இந்த ஜனவரி மாதம் 18ஆம் தேதி என்று தனுசு மனையில போய் பிரவேசிக்க போகிறார். சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்கள் தனுசு மனையிலும், இந்த ஜனவரி 15ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி அடைந்து மகரத்துக்கு சென்று பலனை கொடுக்க போகிறார்கள். சனி பகவான் கும்ப மனையிலும் ராகு பகவான் மீன மனையிலும் அமர்ந்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை பற்றியும், இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்லது என்கின்ற வகையில் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2024வது வருடம், அதாவது ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். சரி, உங்க ராசியை குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அப்ப ராசியினுடைய பார்வை, ராசியின் மீது குருவினுடைய பார்வை பெறும்போது அந்த கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ இதுவரை கடந்த 1.5 வருடங்களாக உங்க ராசியிலே இருந்து வந்த கேது பகவான் இப்போ முற்றிலுமாக விலகியாச்சு. அப்போ கடந்த காலத்தில் உங்களுடைய மன அழுத்தம் இருந்தது, உடல்நலத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்தது, ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அழுத்தி கொண்டிருந்த உங்களுடைய மனமானது இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். தெளிவாக இருக்கிறது, சுய சிந்தனை நன்றாக இருக்கிறது, தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய உத்வேகம், எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. சரி, ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தில் உங்க ராசி அதிபதி இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே உங்க மனம் சார்ந்த அதாவது எண்ணங்கள் எல்லாமே தனத்தை எப்படி பெருக்குவது அப்படிங்கிற தன்மை தான் இருக்கும். அந்த தனஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. அப்போ தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த செவ்வாயோட சூரியன் இணைவு பெற்றிருக்கார். அதாவது லாபஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனுடன் இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தால நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகள், பொருளாதார மேம்பாட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனுகூல வாய்ப்பை தரும். அப்போ அந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சொகுசு சார்ந்த பொருள்களை, உங்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள், சொகுசு சம்பந்தப்பட்ட பொருளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. மூன்றாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலே, அந்த மூன்றாம் இடம் என்பது மனசு. அப்போ மனசு நல்லா இருக்கக்கூடிய தன்மை, அதாவது ஒரு உத்வேகம் நல்லா இருக்கும். அதாவது தன்மானம் சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அதாவது எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம், தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை. மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இளைய சகோதர சகோதரியின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள், அவர்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மாமன் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய தன்மை, மாமன் வகையாரம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் மேன்மைகள் தரக்கூடிய தன்மைகள், புதிய ஒப்பந்தங்கள், அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடம் என்பது, மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால வியாபார மதிநுட்பம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த வியாபாரம் செய்தாலும், சின்ன வியாபாரமாக இருந்தாலும் பெரிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தரகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட துறை நல்ல மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசுல ஒரு வேலைக்கு போகணும் என்று அந்த எண்ணங்கள், அந்த முயற்சி இருக்கின்றவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அரசாங்கத்தின் மூலமாக சில கௌரவ பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு காரியங்கள் ஈடுபடக்கூடிய, சமூகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. நான்குக்குரியவன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கார். அப்ப துலாம் ராசி துலாம் லக்ன நேயர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னா அந்த சனி பகவான். அந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப அந்த இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த அந்த அனுகிரகத்தின் வாயிலாக நல்ல பல மேன்மைகள், சுகஸ்தானங்களை வலுப்படுத்தக்கூடிய தன்மைகள். ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? வாங்கலாம். வாங்குவதற்கு ஒரு உகந்த காலமாக இருக்கிறது. வண்டி வாகனங்களை வாங்கணும், இது வரைக்கும் ஒரு 2 வீலர் தான் இருந்தேன், ஒரு 4 வீலர் வாங்கலாம் அப்படின்னு ஆசை இருக்குது. அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் நல்லா இருக்கு. ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன் ரொம்ப நாளாக, அந்த இடத்தை வாங்கி அதில் ஒரு வீடு கட்டணுங்கிற ஆசை, அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய தன்மை. இது ஒரு வீடு கட்டி ஒரு பாதியிலேயே நிற்கிது, ஒரு வங்கியில் ஒரு அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைக்குமா, பணம் கிடைக்குமானா நிச்சயமாக பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயத்தில் இருக்கின்ற துலாம் ராசி என்பவர்களுக்கு மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துவீங்க, அதாவது புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபங்கள் தரக்கூடிய தன்மை. 5ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ அஞ்சுக்குரியவன் பலம் பெற்றாலே பூர்வீகம் பலம் பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள், சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தையினுடைய படிப்பு நல்லா இருக்கும். குழந்தை என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வருடமாகவும் அந்த மாதத்தினுடைய துவக்கம் நல்ல வகை உங்களுக்கு இருக்கிறது. அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் அல்லது அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கணும், நான் ஒரு IITயில் படிக்கணும், அதாவது உயர்ந்த எண்ணம் உயர்ந்த நோக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு அதை சாதிக்கக்கூடிய தன்மையும் அந்த துணிச்சலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. 6ஆம் இடத்தில் ராகு இருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு வந்து அமர்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது குருவினுடைய வீட்டில் இருக்கார். அப்போ ராகு 6ல் இருக்கும்போது கடனை ஒழிக்கும், எதிரியை பந்தாடும். அதே சமயத்தில் நோய், ரொம்ப நாளாக நோய் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு அதாவது நோயை அழிக்கக்கூடிய தன்மை நெடு நாட்களாக இருக்கிறது, சரியே ஆகலை, தொந்தரவாக இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு முடிவு பண்ணக்கூடிய தன்மை, ட்ரீட்மெண்ட் நல்லாகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எதிரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நேர்முக எதிரி என்ன கூட நேரடியாக பார்க்கலாம், மறைமுகமாக இருந்திருக்கிறாங்களவா, அவர்களை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. 7ஆம் இடத்தில் குரு இருக்கார். அப்போ குரு பலன் உண்டா? திருமணம் சுப காரியங்கள் செய்யலாமா? நிச்சயமா செய்யலாம். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு ராகுவனுடைய இதில் இருக்கார். கிரகணத்துடன் இருக்கும்போது குரு தன்னுடைய சொந்த அந்த அந்த ஃபுல் ஒளி, அதாவது அந்த பவர் குருவோடு இல்லாமல் இருந்தது. குருவுக்கு வந்து கெடுத்துட்டு இருந்தார் ராகு அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு வலுவாக இருந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் உங்கள் ராசியையும் முயற்சியும் பார்க்கறதுனால இப்போ நீங்கள் முயற்சி எடுத்துட்டீங்கன்னா திருமணம் கை கூடக்கூடிய தன்மை, இன்னாரது என்று அடையாளம் காட்டக்கூடிய தன்மை, இத்தனை நாள் ஒரு தடையாகவே இருந்தது, திருமணத்துக்கான பாக்கியமே இல்லை. அதாவது பார்த்த வரன் பார்க்குறோம், பார்த்துட்டு போகிறாங்க, ஒரு ரிசல்ட் கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு தடைப்பட்டு கொண்டு இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மை, கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும், சமூகத்தில் ஒரு நல்ல பெயர் கொடுக்கக்கூடிய தன்மை, அதாவது சமூக பணியில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 8ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் எங்கே உட்கார்ந்துருக்காருன்னா தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போது பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸோ இந்த மாதிரி முன்பின் தெரியாதவர்கள் அல்லது யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டு பின்னர் ஏமாறுவது, ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவான் எங்க முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ தூரதேர பிரயாணங்கள் ஏற்படுத்தும். அந்த பிரயாணங்கள் மூலமாக அனுகூல மேன்மைகள், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் இந்த வேலையை பார்க்கணும் என்கின்ற அந்த எண்ண உறுதிப்பாட்டுடன் இருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு உங்கள் எண்ணங்கள் ஈடேறும், விசா கிடைக்கும், வெளிநாட்டு வாணிபங்கள் அதுக்கான உத்வேகம் கொடுக்கும், ஏற்றுமதி இறக்குமதியில் இறங்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதே சமயத்தில் தொழிலில் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, அதுவும் குறிப்பாக தன்னுடைய புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய அனைத்து வித தொழிலிலும் மேன்மையை தரக்கூடிய தன்மை. 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, லாபங்கள் பெருகக்கூடிய தன்மை, தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு, கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. இத்தனை நாள் எத்தனை பிரார்த்தனை பண்ண, அந்த பிரார்த்தனைக்கு செவி சாய்க்கல அப்படின்னு இருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு உங்கள் பிரார்த்தனைகள் செவி சாய்க்கக்கூடிய தன்மை. அதாவது அரசு எக்ஸாம் எழுதி தோத்துட்டே இருந்தேன், ஒரு 3 தடவை எழுதி தோத்துட்டேன், இந்த தடவையாவது வெற்றி பெறுவானா அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. கேது 12 இருக்கிறதுனால நிறைய அனுபவ பாடங்களை கொடுக்கும். சமூக அதாவது ஆன்மீக நாட்டத்தை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி இருந்து அந்த குரு 3ஆம் பார்வையாக குருவை பார்க்கிறார் அல்லவா, ஆன்மீக எண்ணங்களை உருவாக்கும், திருப்பணி ஆற்றுவதற்கான தன்மைகள், கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் உங்களுக்கு நல்ல மேன்மை தரக்கூடிய தன்மை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. அப்போ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தனம் பெருகுவதற்கும் குடும்பத்தை அமைத்துவதற்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமியை உங்களுக்கு பிடித்த அம்மனை தெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நினைத்த காரியங்கள் ஈடேறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.